எம்ஜிஆரால் துவக்கப்பட்ட ஒரு கட்சியை கையில வச்சுக்கொண்டு அமித்ஷா அதிமுகவாக மாற்றி ஏழை மக்களுடைய வாக்குகளை நீக்குகின்ற எஸ்ஐஆருக்கு ஆதரவு தெரிவித்து பழனிசாமி அவர்கள் செய்கின்ற இந்த வேலைகள் என்பது தமிழக மக்கள் என்றும் மறக்கப் போவதில்லை. இது தமிழக ஏழை மக்களுக்கு பழனிசாமி அவர்கள் செய்கின்ற துரோகமாக பார்க்க வேண்டும். உலகம் சுற்றும் வாலிபனாக இருக்கிறார். அவர் உலகம் சுற்றும் வாலிபனாக அவர் தொடர்கிறார். ஏழை மக்களுடைய பிரச்சனைகள் தொடர்கிறது. பிரதமருடைய பயணங்கள் எதுவுமே இந்தியாவிற்கு எந்த பலனையும் தராத பயணங்களாக தொடர்கின்றன. அமித்ஷா அதிமுக மாறிய அந்த கட்சியை இந்த தேர்தலோடு 10% கட்சியாக மாற்றுவது அண்ணன் பழனிசாமி அவர்களுடைய லட்சியமாக இருக்கிறது. எஸ்ஐஆர் என்பது ஏழை மக்களுடைய வாக்குகளை எடுப்பதற்காக போடப்படுகின்ற சதித்திட்டம். இந்த சதித்திட்டத்தை பாஜகவினுடைய ஏஜென்ட்டை போல அதிமுகவை சேர்ந்த பழனிசாமி அவர்களுடைய அணி செய்வது என்பது மிகவும் வருத்தத்துக்குரிய விஷயம். எம்ஜிஆரால் துவக்கப்பட்ட ஒரு கட்சியை கையில வச்சுக்கொண்டு அமித்ஷா அதிமுகவாக மாற்றி ஏழை மக்களுடைய வாக்குகளை நீக்குகின்ற எஸ்ஐஆருக்கு ஆதரவு தெரிவித்து பழனிசாமி அவர்கள் செய்கின்ற இந்த வேலைகள் என்பது தமிழக மக்கள் என்றும் மறக்கப் போவதில்லை. இது தமிழக ஏழை மக்களுக்கு பழனிசாமி அவர்கள் செய்கின்ற துரோகமாக பார்க்க வேண்டும். எஸ்ஐஆர் என்பது தமிழக மக்களுடைய வாக்குகளை, அதுவும் குறிப்பாக தலித், ஏழை, சிறுபான்மை, பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய வாக்குகளை நீக்குவதற்கான சதி. இந்த சதியை முறியடிப்பதற்காக ஒவ்வொருவரும் போராடி கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் அமித்ஷா அதிமுகவாக இருக்கின்ற கட்சியை நிர்ணயிக்கின்ற திரு பழனிசாமி அவர்களுடைய நிலை என்பது மிகவும் கவலைக்குரிய நிலையாக எடுத்திருக்கிறார். இது தமிழர்களுக்கு அவர் செய்கின்ற துரோகமாக பார்க்க வேண்டும்.
தமிழ்நாட்டில் வந்து லட்சக்கணக்கான 100 நாள் தொழிலாளர்கள் வந்து திடீர்னு வந்து வேலையை வந்து சொல்லிட்டாங்க. அவங்களுடைய வாழ்வாதாரம் வந்து
மோடி அரசை பொறுத்த மட்டும் முதல் நாளிலிருந்து 100 நாள் வேலையை நிறுத்த வேண்டும், அந்த ஏழை மக்களுடைய வாழ்வாதாரத்தை பறிக்க வேண்டும் என்பது துடித்துக் கொண்டிருக்கின்ற அரசு. ஆனால் தொடர்ந்து நாங்கள் இந்தியா கூட்டணியை சார்ந்த நண்பர்கள் தொடர்ந்து போராடி வருகிறோம். இப்பொழுது தமிழ்நாட்டில் இது பெங்காலிலையும் செஞ்சாங்க, கர்நாடகாவிலும் செஞ்சாங்க. இப்பொழுது தமிழ்நாட்டிலும் இந்த வேலையை நிறுத்துவதற்காக சதி தொடர்ந்து நடைபெறுகிறது. நிதியை கொடுக்க மாட்டாங்க. வேலை நடந்ததுக்கு பின்னாலே அந்த வேலை நடக்காதது போல காட்டுகிறார்கள். மழை நேரங்களிலே வேலை வைக்கக்கூடாது என்று சொல்கிறார்கள். இப்படி புது புதிய வகையிலே தவறுகளை செய்து 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை நிறுத்துவதற்காக சதி நடக்கிறது. இந்த சதியை எதிர்த்து நாங்கள் தொடர்ந்து குரல் கொடுப்போம். பாராளுமன்றத்தில் இதற்காக போராடுவோம். தமிழக முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் இதற்காக தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். 100 நாள் வேலைவாய்ப்பை காப்பது என்பது எங்களுடைய கடமையாக இருக்கும்.
பிரதமர் மோடி தென்னாப்பிரிக்கா பயணம் போயிருக்காங்க.
அவருக்கு ஊர் சுத்துறதுனால ரொம்ப பிடிக்கும். அவரை பொறுத்த மட்டும் போன நாள் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி பூட்டான்ல இருந்தாரு, அடுத்து கோயம்புத்தூர் வந்தாரு, அதுக்கடுத்து இப்போ தென்னாப்பிரிக்கா போயிருக்காரு. அவருக்கு 100 நாட்டுக்கு மேல போயிட்டு வந்துட்டாரு. அவரை பொறுத்த மட்டும் அவர் வாழ்க்கை என்பது உலகம் சுற்றும் வாலிபனாக இருக்கிறார்.
வாழ்க்கையே
அவர் உலகம் சுற்றும் வாலிபனாக அவர் தொடர்கிறார். ஏழை மக்களுடைய பிரச்சனைகள் தொடர்கிறது. பிரதமருடைய பயணங்கள் எதுவுமே இந்தியாவிற்கு எந்த பலனையும் தராத பயணங்களாக தொடர்கின்றன.
அதிமுக மெகா கூட்டணி அமைச்சு தமிழ்நாட்டில் நாங்கள் கைப்பற்றோம்னு சொல்லியிருக்காரு எடப்பாடி.
அண்ணன் எடப்பாடி அவர்களை பொறுத்த மட்டும் அண்ணன் எம்ஜிஆர் உருவாக்கிய அந்த அதிமுகவிற்கு, ஜெயலலிதா அம்மையார் வைத்திருந்த அந்த அதிமுகவிற்கு மூடு விழா நடத்தி கொண்டிருக்கிறார். அமித்ஷா அதிமுக மாறிய அந்த கட்சியை இந்த தேர்தலோடு 10% கட்சியாக மாற்றுவது அண்ணன் பழனிசாமி அவர்களுடைய லட்சியமாக இருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.